வாங்க Paruppu Urundai Kulambu எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடலைப்பருப்பு எடுத்து கால் கிலோ ஊற வச்சுக்கோங்க. அரை மணி நேரம் ஊற வச்சு கடலைப்பருப்பை கொர கொரன்னு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அரைச்சி வச்ச பருப்பு மிளகா போ பொடி மிளகா ஒரு பச்சை மிளகா போட்டு சேர்த்துக்குங்க. பச்சை மிளகா போடுங்க, கருவேப்பிலை போடுங்க, வெங்காயம் ரெண்டு வெங்காயம் போடுங்க, உப்பு போடுங்க. போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கிடையில அடுப்பத்தை வச்சு க இட்லி குண்டானை வச்சு இட்லி கட்டுற வச்சு நம்ம அரைச்சி வச்சுக்கிற அந்த பருப்பு எடுத்து உருண்டை பண்ணி உருண்டை உருண்டையாக வச்சு இட்லி குண்டானில் வச்சு அவிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாய் வைங்க வைங்க ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றுங்க, கடுகு போடுங்க, வெந்தயம் போடுங்க, வெங்காயத்தை போடுங்க, பூண்டு போட்டு நல்லா விதக்குங்க. பொன்னிறமா விதக்கி தக்காளி பழம் போட்டு நல்லா விதக்குங்க. ஐம்பது கிராம் புளி எடுத்துக்கோங்க, ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க, வெங்காயம் ஒரு வெங்காயம் பொடியை அரிஞ்சு போட்டுங்க, தக்காளி போட்டுக்கோங்க. நல்லா கையை வச்சு கரைச்சிக்கோங்க. கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் போட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்ச விழுதா ஒரு கொஞ்சம் எடுத்து அந்த விழுதையும் அந்த கடாவில போட்டு நல்லா விதக்கிங்க. விதக்கி முடிச்ச உடனே புளி தண்ணி கரைச்சல ஊற்றின உடனே நல்லா கொதிச்சு வந்த நேரத்தில் நம்ம பருப்பு உருண்டை பண்ணி வேக வச்சு எடுத்து வச்சுக்கிற அந்த பழ பருப்பு எடுத்து குழம்புல போடுங்க. குழம்புல போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைங்க. நல்லா கொதிச்சு வந்த பிறகு இறக்கிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. சாதத்தோட போய் செஞ்சு சாப்பிடுங்க. சுவையான Paruppu Urundai Kulambu ரெடிங்க.